சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ சமயத்தோட்ட போய் சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம், அன்னைக்கு தமிழோட கதையை முடிச்சு ஆஃபீஸ்க்கு ஆள் அனுப்புனது நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கேட்டதுமே சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி, என்ன போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் சம்யுக்தா, நீ தான் செஞ்சிருப்ப, ஏன்னா தமிழுக்கு பிடிக்காதுன்னு சொன்னாக்கி அது நீ மட்டும்தான், அதனால இந்த வேலையை வேற யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க, நீ தானே இப்படி செஞ்சிருக்கிற அப்படிங்கும்போது, எங்க பாரு சிபி, நீ இந்த மாதிரிலாம் கேட்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, அதற்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கும்போது, எங்க பாரு, நம்மளுக்கு தேவையில்லாமல் நீ செஞ்சிருக்கே இல்லைன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இதுக்கு மேலேயும் தமிழ் விஷயத்துல நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறமா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கவும், இதை கெட்டதுமே வந்து சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னதான் வந்து சிபி தமிழ் மேலே வெறுப்பை காட்டினாலும் ஆனாலும் வந்து தமிழ் மேலே இவ்வளோ அன்பாக இருக்கான்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், ஆனாலும் சரிதான், நம்ம வந்து எப்படி தான் சிபி வந்து தமிழ் பக்கம் திரும்பினாலும் நம்ம திரும்ப விட்டுறக்கூடாது, அவனை நம்ம பக்கம் எப்படியாவது நம்ம இழுத்து கொண்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சம்யுக்தா நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஜானுவை பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் வரவும் உடனே ஜானுவும் அவங்கள வரவேற்கிறாங்க. அப்படி சிபியும் கூட இருக்கவும் உடனே அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறோம், அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக நீங்கள் தான் வரணும், உங்கள் பேரை கூட நாங்கள் பத்திரிகையில் போட்டிருக்கிறோம் அப்படிங்கவும், இது கேட்டதுமே உடனே சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க ஜானு அம்மாட்ட கேட்காம நீங்களே வந்து உங்கள் இஷ்டத்துக்கு ஜானு அம்மா வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு நீங்கள் போட்டு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை நாங்கள் வந்து எந்த இது திறந்தாலும் சரிதான் ஜானு அம்மா தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வருவாங்க, அவங்க வந்து எங்களுக்கு ஒரு ராசியானவங்களா இருக்கிறாங்க, அதனால தான் அவங்க வருவாங்கன்னு நம்பிக்கையில நாங்களும் இந்த மாதிரிக்கு வந்து அவங்க பேரை போட்டுட்டோம், நீங்கள் கண்டிப்பாக வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையை அவங்க ஜானுட்ட கொடுக்கவும் இப்போ ஜானு வந்து சொல்றாங்க, இல்லைங்க எனக்கு அன்னைக்கு வர முடியாது, வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நான் கண்டிப்பாக அதை அட்டன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு என்ன ஜானுமா நீங்க போகலைன்னா சிபி அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானுவும் சொல்றாங்க, ஆமா எனக்கு அடுத்தது சிபி தானே, அதனால சிபியே வரட்டும் அப்படிங்கும்போது, சரிம்மா பரவாயில்ல, இப்போ உங்களுக்கு அடுத்தது வந்து சிபி சார் தானே எல்லாமே, அதனால அவரே சீஃப் கெஸ்டா வரட்டும், எங்களுக்கு சந்தோஷம் தாம்மா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபியும் வாரேன்னு சொல்லிட்டு அவங்க சம்மதிக்கிறாங்க. அடுத்தது அவங்க அங்கிருந்து கிளம்பவும் அப்போ சம்யுக்தா வந்து நினைக்கிறாங்க, இதை வச்சு சிபி கூட நம்ம தான் போகணும், அந்த தமிழை போக விடாம தடுத்துடணும், அது மட்டும் இல்லாம சிபி மனசுல தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்கிறா, அது எப்படியாவது வந்து நம்ம உடச்செறியணும், நம்ம பழையபடியும் சிபி கூட ரொம்பவே நெருக்கமாக இருக்கணும், அதை நம்ம இதுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ சிபி வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது அப்போ உடனே அங்கே தமிழ் வந்து அங்கே இருக்கவும் அப்போ வந்து சம்யுக்தா அங்கே வராங்க. சிபி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாங்க, இதுதான் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா சிபியும் சரின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து அங்கே வாங்கி போட்டுட்டு இருக்கிறாங்க. சம்யுக்தா என்ன ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்களோ அதை அவங்க போட்டுட்டு இருக்கவும் தமிழ் இதை பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு தமிழ், நீ வந்து சிபி கூட போகலையா கிளம்பலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் எங்க போறதுக்கு, அதுதான் அந்த சம்யுக்தா கூட போறாள், அப்படி இருக்கும்போது நான் எங்க போறதுக்கு அப்படிங்கும்போது, என்ன தமிழ் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, அவன் வந்து கூப்பிடாட்டானே என்ன, நீ கூட போக வேண்டியதானே அப்படிங்கும்போது, இல்லை ஜானுமா அவர் வந்து சம்யுக்தாவை தான் கூட்டிட்டு போற மாதிரிக்கு இருக்கிறாரு, அதனால எனக்கு வந்து வழியை போய் அவர் கூட போகணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இது பண்றதுக்கு எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, அதனால அவளே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கமோ அப்போ சம்யுக்தாவும் கிளம்பி வராங்க. சிபி நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சிபியும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு சிபி, நீ வந்து சீப் கெஸ்ட் மாதிரிக்கு மட்டும் இல்லை, உனக்கு அங்கே வந்து பாராட்டு விழா, அது மட்டும் இல்லாமல் உனக்கு வந்து விருதெல்லாம் கொடுக்கறதுக்காக நான் வந்து ஒரு சின்னதாக எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது, எதுக்காக எனக்கு வந்து அவார்டெலாம் கொடுக்குறாங்க, நான் என்ன சாதனை பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது, என்ன எல்லாரும் சாதனை பண்ணி தான் இப்போ அவார்டெலாம் வாங்குறாங்களா என்ன, பணத்தை கொடுத்தாக்கி அவார்டு கொடுக்க போறாங்க, அதுக்கெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது இதெல்லாம் தேவைதானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ தமிழ் வந்து இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளு, இதெல்லாம் வந்து இப்போதைக்கு தேவைதான், அப்பந்தான் நீ வந்து ஜானுமா இடத்துக்கு வர வேண்டாமா, அதனால இதெல்லாம் தேவைதான் வா அப்படின்னு சொல்லவும் உடனே சிபியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிபியும் சம்யுக்தாவும் இருக்கவும் அப்ப ஜான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி சிபி நீங்க கிளம்புங்க, எனக்கு வந்து முக்கியமான ஒரு மீட்டிங் இருந்ததுல அது வந்து கேன்சல் ஆகி போச்சுது, அதனால வந்து நீங்க கிளம்புங்க அப்படிங்கும்போது அப்ப சிபி வந்து சொல்றாங்க, பரவாயில்ல ஜானுமா நீங்களும் வர வேண்டியது தானே, அதுதான் வந்து மீட்டிங் கேன்சல் ஆகி போச்சு அப்படிங்கும்போது, இல்லை நான் வரல நீங்க கிளம்புங்க அப்படிங்கவும் இப்போ சேது வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் நீ போகல அப்படிங்கும்போது, எங்க நான் போறதுக்கு, அதுதான் வந்து சம்யுக்தாவை கூட்டிட்டு போறாருலாம், நான் போகல அப்படிங்கும்போது, அப்படியா நீ தான் போக போற, நீ கிளம்பிட்டு வா அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு தமிழ் கேட்கவும் கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா சேது வந்து அவங்க ரூமுக்கு போறாங்க. போனதுமே அவங்க சம்யுக்தாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ வேற குரல்ல வந்து சேது வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமா நீங்க சம்யுக்தா தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. நான் வந்து ஜானு கம்பெனியில தான் இருந்துட்டு இருக்கிறேன், இந்த மாதிரிக்கு ஃபுட் டெலிவரிக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட வந்து பேசணும், ஒரு ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சம்யுக்தா வந்து அப்படிங்களா, சரி நான் வந்து முக்கியமான ஒரு இடத்துக்கு போறேன், நான் வந்ததுக்கு அப்புறமா சந்திக்கலாம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை முக்கியமான எப்பவுமே சந்திச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சம்யுக்தாவும் வேற வழி இல்லாம சரி அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ சேது தான் குரல் மாற்றி இந்த மாதிரிக்கு சம்யுக்தாவை போக விடாம தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஏற்பாடு பண்றாங்க. அப்போ சம்யுக்தா வந்து சிபி கிட்ட சொல்றாங்க, சிபி நீயே வந்து அங்கே கிளம்பி போ, எனக்கு முக்கியமாக இந்த மாதிரிக்கு ஒரு இது வந்திருக்குது, ஆர்டர் வந்திருக்குது, அதனால நான் அவங்ககிட்ட போய் பேசணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜானுவும் சேதுவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் பார்த்துட்டு இருக்கிற, நீ போய் கிளம்பிட்டு வா அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே வந்து சம்யுக்தாவை எரிச்சலோடு இருக்கிறாங்க. அப்போ தமிழும் கிளம்பிட்டு வராங்க. அப்போ சிபி வந்து இவளை கூட்டிட்டு போகணுமான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ ஜானு சொல்றாங்க, என்ன சிபி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, கல்யாணம் முடிஞ்சு நீங்க வந்து இப்பதான் முதல் முறையா தமிழை வெளியே அழைச்சிட்டு போற, அதனால ரெண்டு பேரும் ஜோடியா போங்க அப்படிங்கவும் அப்போ வந்து தமிழ் சொல்றாங்க, ஜானுமா அதுதான் உங்களுக்கு மீட்டிங் வந்து கேன்சல் ஆகி போச்சுதுல, நீங்களும் எங்க கூட வாங்க அப்படிங்கும்போது, எங்க பாரு நீங்க ரெண்டு பேரும் இப்பதான் தனியா போறீங்க, அப்புறம் நான் எதுக்காக உங்களுக்கு அப்படிங்கும்போது, இங்க பாருங்க ஜானுமா கண்டிப்பா நீங்க வந்தா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி ஜானுவையும் அழைச்சிட்டு போறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு மூணுருமே வரவும் அப்போ அவங்க மூணுருமே அவங்க வந்து வரவேற்கிறாங்க.
அடுத்ததான் அவங்க சிபியை பற்றி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடுதாங்க. அந்த வீடியோவில் பார்த்தோம்னா சிபி வந்து ரொம்பவே மோசமாக அங்கே வந்து வெளியூரில் நடந்துக்கிட்டாங்களா அதெல்லாம் வந்து அவங்க வீடியோவாக போடவும் இதை பார்த்ததுமே எல்லாருமே முகம் சுளிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இது எல்லாமே வெண்பாவோட திட்டமாக தான் இருக்குது. அவங்க தான் வந்து சிபியை இந்த மாதிரிக்கு அவமானப்படுத்தணும், இதுக்கு வந்து தமிழ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிக்கு வெண்பா வந்து எல்லாமே ரெடி பண்ணி வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சிபி, ஜானு, தமிழ் எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது வந்தவங்களும் எல்லாருமே வந்து சிபியை பற்றி ரொம்பவே மோசமாக திட்ட ஆரம்பிச்சிடவும் அப்போ தமிழ் அங்கே வராங்க. என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் வீடியோ வருது பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க சிபி வந்து இங்கே ஆபீஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா என்னெல்லாம் நல்லது பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களால வந்து எல்லாமே நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு வீடியோவை அவங்க போட்டு விடவும் அது எல்லாமே வந்து அவங்க பார்த்து அவங்க சிபியை வந்து பாராட்டி அவங்க கை தட்டுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சிபி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருந்த ஜானுவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்தியா சிபி, தமிழ் மட்டும் வந்து இல்லைன்னா உன்னை எல்லாருமே வந்து அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, தமிழ் போய் உன்னை எப்படி எந்த அளவுக்கு கௌரவப்படுத்திட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே சிபி வந்து அப்படியே கண்கலங்குறாங்க. தமிழ் மட்டும் இந்த வீடியோவை போடலைன்னா எல்லார் மனசுலையும் நான் ஒரு தப்பானவன் அப்படிங்கிற மாதிரிக்கெல்லாம் எல்லாரும் என்ன நினைச்சிருப்பாங்க, இது எனக்கு எவ்வளவு தூரம் அசிங்கமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்ததான் வந்து அவங்களுக்கு சிபிக்கு வந்து அவங்க அவார்டுலாம் கொடுக்குறாங்க. அப்போ ஜானு கையாலேயே அவங்க அவார்டு வாங்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற தமிழும் மற்றவங்க எல்லாருமே வந்து சிபியை பாராட்டுறாங்க. அடுத்ததான் அந்த ஃபங்க்ஷன் வந்து நல்ல மாதிரிக்கு முடியவும் அப்போ வந்து வீட்டுக்கு எல்லாருமே வரவும் உடனே சிபி வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, தமிழ் உண்மையிலேயே வந்து நான் உனக்கு thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன சிபி சார் எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா என்னை வந்து யார் இப்படிலாம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, ஆனா என்னை கரெக்டான நேரத்துல வந்து நான் வந்து பண்ணினது எல்லாமே வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு வீடியோவை நீ வந்து போட்டு காட்டின பாரு, அதனால வந்து என்னுடைய இமேஜ் பாதிக்கப்படாம போச்சுது, நீ மட்டும் இல்லைன்னா எல்லாருமே என்னை தப்பு தப்பா தானே பேசியிருப்பாங்க, இது எனக்கு மட்டும் அசிங்கம் இல்லை, ஜானம்மாவோட கௌரவத்துக்கு அசிங்கமா இப்ப முடிஞ்சிருக்கும், ஆனா ஒன்னாலதான் இது எனக்கு மீண்டு கிடைச்சிருக்குது, அதனால உனக்கு நான் ரொம்பவே thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா தமிழ் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு வீடியோவை ரெடி பண்ணி கொடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து சம்யுக்தா கிடையாது, வெண்பா தான் அப்படிங்கறத வந்து தமிழ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா. அது மட்டும் இல்லாம வந்து சிபியோட மனசுல தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இதை தெரிஞ்சிட்டு இருக்கிற சம்யுக்தாவும் வெண்பாவும் ஒரு பக்கம் எரிச்சல் அடைகிறாங்க. எப்படியாவது வந்து தமிழை வந்து இவங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணணும்னா, ஆனா கடைசியில பார்த்தோம்னா அந்த வீடியோ இந்த மாதிரிக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வந்து எரிச்சல் அடையவும் அப்ப அதே மாதிரிக்கு சிபியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சம்யுக்தா நீ தானே இந்த மாதிரிக்கு ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணணும்னு சொன்ன, நீ தான் அந்த மாதிரிக்கு செஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தாவை அடிக்கிறதுக்காக சிபி போகவும் இப்போ வந்து சம்யுக்தா வந்து சொல்றாங்க, என்ன சிபி சொல்லிட்டு இருக்கிற, ஒன்னும் அசிங்கப்படுத்துறதுக்காக நான் இருந்தேன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் ஏற்படுத்தின வீடியோ இந்தா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சம்யுக்தா காட்டுறாங்க. அப்ப சிபிக்கு உடனே சந்தேகம் வருது, அப்ப நீ இந்த மாதிரிக்கு செய்யல, அப்ப யார் இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபியும் வந்து ஒரு பக்கம் சந்தேகப்படுறாங்க. ஆனா கூட இருக்கிற வெண்பா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அது மட்டும் இல்லாம தமிழோட கதையை எனக்கு முடிக்கிறதுக்கும் ஏற்பாடு பண்ணினது வந்து வெண்பா தான் அப்படிங்கிறத சிபி கண்டுபிடிப்பாங்களா? அடுத்துதான் வந்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.